அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஊர் சுத்தலாம் வாங்க சேனலில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மதுரையில் பாண்டி முனீஸ்வரர் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பாண்டி ஐயாவை தான் பார்க்க வந்திருக்கோம். பாண்டி ஐயா வாங்க பார்க்கலாம். நம்ம பாண்டி கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மாட்டுத்தாவணிலேருந்து தென்காசி, எந்த பக்கம் சிவகாசி, எந்த பக்கம் போகிற பஸ்ஸாக இருந்தாலும் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் தாண்டினோன்னா பைபாஸ் பார்த்தீங்கன்னா அவனுக்குள்ள பாண்டி கோயில் ஸ்டாப் இருக்கும். அந்த பாண்டி கோயில் ஸ்டாப்பில் இறங்கி நீங்கள் வந்து போகலாம். இல்லை அப்படின்னா பைபாஸில் வந்தீங்கன்னா மேலூர் பைபாஸ், சென்னை ரோடு இருக்குல்லையா, ஆனக்குள்ளே நிப்பாட்டி வந்தால் கூட பாண்டி கோயில் பைபாஸில் ஆனக்குள்ளே நிப்பாட்டினாங்க. அதான் பாண்டி கோயில். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் கடையாக தாங்க இருக்கும். இந்த பக்கம் அந்த பக்கம் தேங்காய் பழம் மாலை, ஐயாவுக்கு வந்து சிறப்பு அபிஷேகம் பண்ணுறதுக்காண்டி எல்லாம் மாலை தேங்காய் பண்ணுறாங்க. எல்லாம் பக்கத்தில் வந்து பாண்டி கோயில்னாவே கறிக்கு தான் விசேஷமாக இருக்கும். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கறி இருக்கும். கறி வந்து என்னென்னா மண்டபத்தை பிடிச்சி வெட்டுவாங்க. அந்த ஆடு கிடாலாம் வெட்டுறதுக்காண்டி மண்டபம் இருக்கும். இங்கே வந்து எல்லாமே சாமி கும்பிட்டு மாலை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு தான் அங்கே போய் கடா வெட்டுவாங்க. அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் மாலை சந்தனம் எல்லாமே இருக்கும். இதுதான் ஃபுல் என்ட்ரன்ஸு. அங்கேருந்து உள்ளே அப்படி வெளில அந்த பைபாஸ் ரோட்லேருந்து உள்ளே வந்தோம்னா அந்த மாதிரி என்ட்ரன்ஸை பார்க்கலாம். உள்ளே முதல்ல விநாயகர் தான் கும்பிடணும். விநாயகரை ஒரு கும்பிட போட்டுங்க, ஒரு உக்கியை போட்டுங்க. விநாயகர் நல்லபடியாக கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம ஐயாவை தரிசிக்க போவோம். பக்கத்துலேயே தாங்க. உள்ளே நுழைஞ்சோடனே நம்ம ஒரு கவுண்டர் முன்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே இருக்கும், நம்ம வரிசை நின்று போவாங்க. இப்போ வந்து கம்பியெல்லாம் கட்டி வச்சு சிறப்பாக பெரிய மண்டபம்லாம் நல்லா கட்டாங்க. ஒரு 10-15 வருஷம் இப்போ சரியான டெவலப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பி வழியாக தான் நடந்து போகணும், வரிசையில் தான் நிற்கணும். இப்போ இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை அப்படின்றதுக்காண்டி வந்து உங்களுக்கு கூட்டம் கம்மியாச்சு. இதே வந்து செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா வந்து பாண்டி கோயில் ஃபுல்லாக வந்து சரியான கூட்டமாக இருக்கும். இங்கேருந்தே லைன் நிற்கும், ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மற்ற நாளில் வந்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டம் குறையா இருக்கும். ஐயாவை சும்மா ஃப்ரீயாக நல்லா பார்க்கலாம். ஏன்னா சாமியை வந்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கும் வந்து அந்த ஒரு சந்தோஷமாக ஒரு ஐயா அப்படி முகத்தை பார்த்து அப்படி கூட்டத்தில் பார்க்காம ஃப்ரீயாக பார்க்குறது ரொம்ப நம்மளுக்கு சந்தோஷமாக வரும். அப்படியே பாண்டியா உள்ளே போய் நம்ம கும்பிட்றதுக்கு போவோம். உள்ள லைனில் நிற்கிறாங்க பாருங்கள். நம்ம லைனில் நின்றுக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். அப்படியே லைனில் நின்றுட்டு அப்படியே ஐயாவோட அபிஷேகத்தை பார்க்கலாம். பாருங்கள், நான் உங்களுக்காண்டி ஐயாவை வந்து காட்டுறேன். இதுதான் அந்த கோயில் பராமரிப்பாளர்கள் பாருங்கள். இதுதான் நம்ம பாண்டி ஐயாவுக்கு அபிஷேகம். நாங்கள் போகும்போது நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை அவங்க எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி எடுத்தாச்சு. நல்லா ஐயாவை பாருங்கள். ஐயாவோட தரிசனம் நம்ம நேயர்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றக்காண்டி இந்த வீடியோ எடுத்தாச்சு. பாருங்கள், ஸ்லோ மோஷனில் ஐயாவை வந்து சூப்பராக எடுத்துருக்கோம். ஏன்னா ஐயா தான் வந்து மதுரையோட ஃபுல் காவலர். பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தா அன்னதான மண்டபம். நம்ம மதியான நேரத்தில் வந்தனால ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அன்னதான மண்டபத்தில் ஃபுல்லாக மக்கள் கூட்டமாக நின்றுட்டு இருந்தாங்க.
அண்ணா கதவு ரெடியாக இருந்துச்சு பாருங்கள், வரிசை நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மணி தொட்டி, இந்த மணி தொட்டிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நேற்று கிடந்தாங்க. நான் கடா வெட்டுறேன், மணி அடித்து வைக்கிறேன், இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு நேர்த்தி கடன் நம்ம என்ன நேற்று ஐயாவை நினச்சி வேண்டுறோமோ அது அப்படியே நடக்கும். பாருங்கள் சேவல்லாம் பாருங்கள், இது எல்லாமே பொங்க வச்சு சேவலை இருப்பாங்க. பாண்டி கோயில்னாவே வந்து உங்களுக்கு ஆடை வெட்டுறது கோழி வெட்டுறதாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே வந்து ஒரு நேர்த்து கிடந்தாங்க. என்ன நம்ம நேர்ந்து நடந்துச்சோ அதுக்கடுத்து நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் ஆடை வெட்டணும், இல்லாட்டினா கோழி வெட்டணும். இங்கே பாருங்க பொங்கல் வைக்கிறதுக்கு உள்ளுக்குள்ளேயே கோயிலுக்குள்ளேயே எவ்வளோ பெரிய மண்டபம் அடுப்புலாம் கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. இந்த அடுப்புலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து அங்கங்கே பொங்கல் வச்சுட்டு சேவலாக இருப்பாங்க. ஏன்னா இங்கே உள்ளே வைக்கிறவங்களாம் சேவலாக இருப்பாங்க. அங்கே கொஞ்சம் வெளில போனால் தான் கடா வெட்டுறதுக்கு அப்படின்னு நடக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு இதுலேருந்து நம்ம போனால் நேராக கருப்புசாமி கோயில் போகலாம். பாண்டியை தரிசாச்சு, அப்படியே இந்த எல்லாம் பார்த்து பொங்க வைக்கிற இடம்லாம் பார்த்தாச்சு. அப்படி நேராக போனோம்னா ஆண்டிச்சாமி அப்படின்னு நம்ம முருகர் இருப்பார். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஆண்டிச்சாமி முருகர் இருப்பார். அந்த முருகரை தரிசித்து நேராக போனோம்னா கருப்புசாமி தான் பார்க்கணும். கருப்புசாமியை பார்த்துட்டு நேராக அப்படியே நம்ம சாமி கும்பிட்டு நம்ம கோயிலை வந்து முடிச்சிடலாம். பாருங்கள், போகிற வழியில் ஃபுல்லாக கடை தாங்க. சின்னங்களுக்கு பொம்மை எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ரெண்டு பக்கம் பாருங்கள். நல்லா ஒரு முன்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலாக இருக்கும், இப்போலாம் பாருங்கள் நல்லா தகர சீட் போட்டு சூப்பராக கொண்டு வந்துட்டாங்க. அவ்வளோ அருமையாக பாருங்கள், எல்லா டாட்டுன்னு வச்சுருக்காங்க, எல்லாமே வச்சுருக்காங்க. இதுதான் நம்ம பாண்டி முனீஸ்வரர் கோயிலேருந்து நேராக கருப்புசாமி போகிற கோயில் ரோடு. நேராக கருப்புசாமி கோயிலுக்கு போக போகிறோம். இந்த பக்கம் ஃபுல்லாக அந்த ரோடு தான், ஒரே நெட்டு தான் கருப்புசாமி கோயில். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்துகிட்டே இருக்கணும். மக்கள் பாருங்கள் எல்லாம் கும்பிட்டுட்டு ரிட்டர்ன் வராங்க. நம்ம அந்த பக்கம் போகிறோம். எல்லாம் சாமி கருப்புசாமியை கும்பிட்டுட்டு ரிட்டர்ன் வராங்க. இந்த கருப்புசாமி கோயில் பார்த்தீங்கன்னா நெருக்கி நம்ம மேலூர் பைபாஸில் வந்துருங்க. பைபாஸ்லேருந்து இறங்கினாவே நம்ம சாமியை பார்த்துடலாம். நம்ம அப்படியே நேராக ஒரே ஸ்ட்ரீட்டு நடக்க வந்தேன் பாருங்கள். எல்லாரும் கருப்புசாமி கோயிலுக்கு போயிருக்காங்க. நல்லா கடைகளில் வந்து எல்லா பக்கமும் வச்சுருக்காங்க. இது இந்த ரோடு, இந்த கருப்புசாமி கோயிலேருந்து நேராக அப்படியே மேலே ஏறினோம்னா பைபாஸ் ரோடு. அதுதான் Chennai Madurai to bypass road. அங்கேயே வந்து நம்ம இது பண்ணலாம். பாருங்கள், நம்ம கருப்புசாமி கோயிலை ஒட்டி வந்தாச்சு. அதுக்கு உதாரணமே பார்த்தீங்கன்னா இந்த மரம் தான். பாருங்கள் எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள், எந்த காலத்துலேருந்து இந்த கோயில் இருக்குது. இதுதான் நம்ம கருப்புசாமி கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு மணி கட்டியிருப்பாங்க. நம்ம ஐயாவை தரிசித்து பாண்டியாவை தரிசித்து நேராக கருப்பர், இவர் தான் வந்து மதுரைக்கு காவல் தெய்வம். அதனால் வந்து இங்கே நம்ம வந்து கருப்புசாமியை கும்பிட்டுட்டு இங்கே பாருங்கள் வேலு, இந்த வேலு எல்லாம் அடிச்சு வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, இந்த மேலே போனால் இந்த பாதையில் ஏறி போனோம்னா அதான் மேலூர் பைபாஸு. அந்த பைபாஸு போனால் அந்த bypass Chennai to Madurai bypass இருக்கும். அதனால் இந்த பக்கம் வர்றவங்களும் இங்கே நிப்பாட்டி இந்த பக்கம் வரலாம். மாட்டுத்தாவணிலேருந்து வர்றவங்களும் அப்படி பண்ணலாம். மணி தொங்க போட்டிருக்காங்க பாருங்கள், மணி அடிக்கலாம்.
அப்படியே அடிச்சிட்டோம்னா நேராக நம்ம கருப்பரை தரிசனம் பாருங்கள். ஆனால் இங்கே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தலை இருக்காது சாமிக்கு. என்னங்கன்னா அந்த காலத்தில் வெள்ளைக்காரனுக்கு கோயிலில் வந்து இந்த மாதிரி தலையை வெட்டிட்டாங்க அப்படின்வாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்புசாமி வந்து அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நம்ம வந்து மக்கள், மதுரை மக்கள் வந்து பாண்டியை தரிசித்து கருப்புசாமி வந்து காவல் தெய்வத்தை தரிசிக்கிறோம். எல்லோரும் வந்து சாமி கும்பிடுங்க. சாமியை கருப்புசாமி தான். நம்ம கருப்புசாமி தரிசிச்சாச்சு, பாண்டியாவும் சிறப்பாக தரிசிச்சாச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு நீங்கள் நம்ம பாண்டியாவும் கருப்புசாமி சிறப்பாக இருந்துச்சு. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து காண.